அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்கள் ஸ்பெயினை எப்படி வெற்றி கொண்டாங்க? முஸ்லிம்கள் ஸ்பெயினை வெற்றி கொள்றதுக்கான அடிப்படையாக இருந்த காரணம் என்ன? ஸ்பெயினுடைய வெற்றியில கிறிஸ்துவ கவர்னர் ஏன் முஸ்லிம்களுக்கு உதவி செய்தார் அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு தான் வரலாறு ரீதியான பதில நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்பெயின் கிபி எட்டாம் நூற்றாண்டுடைய ஆரம்ப காலகட்டம் அது. அந்த காலகட்டத்துல ரவுட்ரிக் என்கிற ஒரு மன்னர் ஸ்பெயினை ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார். இவருடைய காலத்துலதான் முஸ்லிம்கள் ஸ்பெயினை நோக்கி படையெடுத்து செல்றாங்க, வெற்றியும் கொள்றாங்க. முஸ்லிம்கள் ஸ்பெயினை வெற்றி கொள்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்தது யாருன்னு சொன்னா, ஸ்பெயினுக்கு கீழே இருந்த சியோடா நகரத்தினுடைய கிறிஸ்தவ கவர்னர் ஜூலியன் என்பவர் தான் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை செய்யறாரு ஸ்பெயினை வெற்றி கொள்ளக்கூடிய விஷயத்துல. இவர் ஏன் உதவி செய்தார், முஸ்லிம்கள் ஏன் ஸ்பெயின் மீது படையெடுத்து போனாங்க அப்படிங்கிறத நம்ம விக்கிபீடியால பார்க்கும் பொழுது, முஸ்லிம்கள் ஸ்பெயின் மீது படையெடுத்து போனாங்க, வெற்றி கொண்டாங்க, அதற்கு ஜூலியன் உதவி செய்தார் அப்படின்னு எழுதியிருக்காங்களே தவிர அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது விக்கிபீடியால பதிவு செய்யப்படலை. ஆனா வரலாறு என்னன்னு சொன்னா, அன்னைக்கு காலகட்டங்கள்ல ஸ்பெயின் நாட்டுல ஒரு வழக்கம் ஒன்று அரசாங்கத்துல இருந்தது. ஸ்பெயினுடைய முக்கிய தலைவர்கள், படை தளபதிகள், மந்திரிகளுடைய குழந்தைகள் எல்லாம் அரசர்கள்ட்டையும் அரசியர்கள்ட்டையும் வளரக்கூடிய ஒரு பழக்கம் ஒண்ணு அன்னைக்கு காலகட்டத்துல இருந்தது. அந்த குழந்தைகள் பருவ வயதை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா மீண்டும் அவர்களுடைய தாய் தந்தையர்கள்ட்டயே திருப்பி கொடுத்துடுவாங்க. இப்படியான ஒரு நடைமுறை இருந்தது. இந்த அடிப்படையில ஸ்பெயினுக்கு கீழே இருந்த சியோடா நகரத்தினுடைய கவர்னர் ஜூலியனுடைய மகளும் அரண்மனையில வளர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த பெண் குழந்தை பருவம் அடைஞ்ச பிறகும் கூட அவருடைய பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்கப்படலை. தன்னுடைய மகள் அரசர் மூலமாக கற்பழிக்கப்பட்ட அந்த செய்தி சில நாட்களுக்கு பிறகுதான் கவர்னர் ஜூலியன் அவர்களுக்கு தெரிய வருது. அதனால ஜூலியன் எப்படியாவது தன்னுடைய மகளை அரசர்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கிறார். அப்படி ஒரு நாள் அவர் திட்டம் ஒன்று தீட்டுறாரு. தன்னுடைய மனைவி நோயுற்று இருப்பதாகவும் கடைசி காலத்தில் இருப்பதாகவும் தன்னுடைய மகளை கடைசியா பார்க்க விருப்பப்படுறதாகவும் அரசர்கிட்ட சொல்லி தன்னோட மகளை மீட்டு கொண்டு வர்றாங்க. மகளை மீட்டு கொண்டு வந்த உடனே ஜூலியன் இந்த அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு ஒரு முடிவு கட்டணும், இவனுடைய ஆட்சிக்கு சாவுமணி அடிக்கணும் அப்படிங்கிற விதமா ஜூலியனும் அவரோடு சேர்ந்து சில கிறிஸ்துவ அதிகாரிகளும் திட்டம் தீட்டுறாங்க. ஜூலியன் தனியாக இதை செய்துவிட முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர் உதவி நாடி போகிறாரு. அன்னைக்கு காலகட்டங்கள்ல மூசா இப்னு நுசைர் என்கிற முஸ்லிம் படை தளபதியினுடைய கட்டுப்பாட்டுல வட ஆப்பிரிக்காவுடைய பகுதிகள் இருந்துச்சு. அதனால ஜூலியனும் சில கிறிஸ்துவ தலைவர்களும் முஸ்லிம்களிடத்துல உதவி தேடி போறாங்க. அந்த அடிப்படையில ஜூலியன் மூசா இப்னு நுசைர் அவர்களை சந்திக்கிறாரு. சந்திச்சு ஸ்பெயின்ல நடக்கக்கூடிய அநியாயங்களும் மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த அநீதங்களை பற்றியெல்லாம் விவரிக்கிறார்.
மூசா இப்னு நுசைர் அவர்கள் இதையெல்லாம் கேட்டுட்டு அன்னைக்கு காலத்துல முஸ்லிம்களுடைய தலைமையிடமாக இருந்த டமாஸ்கஸ்க்கு பயணமாகிறாரு. டமாஸ்கஸ்ல முஸ்லிம்களுடைய தலைவரான மன்னர் வலீத் இப்னு அப்துல் மலிக் அவர்களை சந்திக்கிறாரு. சந்திச்சு ஸ்பெயின்ல நடக்கக்கூடிய இந்த அநியாயங்களை பத்தியும், ஸ்பெயின்ல ரவுட்ரிக் மன்னர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அட்டூழியங்களை பற்றியும், மக்கள் அங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகளை பற்றியும் மூசா இப்னு நுசைர் அவர்கள் மன்னர் வலீத் இப்னு அப்துல் மலிக் அவர்களிடத்துல இது பற்றி எல்லா செய்திகளையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு முடித்துட்டு வலீத் இப்னு அப்துல் மலிக் அவர்கள் அங்கு வாழக்கூடிய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கணும் என்பதற்காக வேண்டி நீங்க ஸ்பெயின் மீது படையெடுத்து செல்லுங்க என்று வலீத் இப்னு அப்துல் மலிக் அவர்கள் படையெடுத்து செல்வதற்கான அனுமதியும் கொடுக்கிறாங்க. இங்க நாம் ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். முஸ்லீம்கள் எங்கெங்கெல்லாம் படையெடுத்து சென்றார்களோ அங்க இருக்கக்கூடிய மக்களை அடிமைப்படுத்துவதற்காகவோ, அங்க இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்காகவோ, அல்லது நாடு பிடிக்கிறதுக்காகவோ முஸ்லிம்கள் எங்கேயுமே போர் செய்தது கிடையாது. முஸ்லிம்கள் போர் செய்ததெல்லாம் அங்க மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கும், அநீதங்களை ஒழிப்பதற்கும், நீதத்தை நிலைநாட்டுவதற்காக தான் முஸ்லிம்களுடைய போர்கள் எல்லாம் இருந்தது. அதற்கு இந்த ஸ்பெயினுடைய வரலாறும் ஒரு முன்மாதிரியாக இருந்துச்சு. கலீஃபா வலீத் இப்னு அப்துல் மலிக் அவர்களிடமிருந்து அனுமதி கிடைச்ச உடனே மூசா இப்னு நுசைர் அவர்களும் படை திரட்டி போர் செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார். மொரோக்கோ நாட்டினுடைய கடலோர பகுதியான டாஞ்சிர் என்கிற நகரத்தினுடைய கவர்னராக இருந்த தாரிக் இப்னு ஜியாத் அவர்களுக்கு மூசா இப்னு நுசைர் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க. நீங்க படைகளை திரட்டி கொண்டு ஸ்பெயினை நோக்கி படையெடுத்து செல்லுங்க அப்படின்னு மூசா இப்னு நுசைர் அவர்கள் தாரிக் இப்னு ஜியாத் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறாங்க. இந்த அடிப்படையில தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை அவங்க தயார் செய்யறாங்க. இப்ப டாஞ்சிர் நகரத்திலிருந்து ஸ்பெயினுக்கு போகணும்னா கடலை கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்துல முஸ்லிம்களுக்கு கப்பலை கொடுத்து உதவி செய்தது யாருன்னு சொன்னா சியோடா நகரத்தினுடைய கிறிஸ்தவ கவர்னரான ஜூலியன் தான் முஸ்லிம்களுக்கு பெரிய ஒரு உதவியை செய்யறார். இப்ப முஸ்லிம்கள் இந்த படகுல ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு ஸ்பெயினை நோக்கி கடல் மார்க்கமாக பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த பயணத்துக்கு மத்தியில தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் கப்பல்ல பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கனவு ஒண்ணு காண்றாங்க. அந்த கனவுல அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழரும் தாரிக் இப்னு ஜியாத் அவர்களை கடந்து செல்றாங்க. அப்ப தாரிக் இப்னு ஜியாத் அவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சுப செய்தி சொல்றாங்க. தாரிக் அவர்களே முன்னேறி செல்லுங்க, ஸ்பெயின் உங்களுடைய கையால வெற்றி கொள்ளப்படும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சுப செய்தி சொல்றாங்க. கண் விழிச்சு பார்த்த தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் தன்னுடைய படை தோழர்களிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு சுப செய்தியை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் கடல் மார்க்கமாக பயணம் செய்து ஸ்பெயினை அடையிறாங்க. ஸ்பெயினை அடைந்த உடனே தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் தன்னுடைய படை வீரர்கள்ட்ட ஒரு வீர உரை ஒண்ணு ஆற்றுறாங்க. அந்த வீர உரையில தாரிக் இப்னு ஜியாத் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய எதிரிகள் இருக்கிறாங்க, உங்களுக்கு பின்னாடி நீங்க கடந்து வந்த கடல் இருக்கு, நீங்க தப்பிக்கணும்னு நினைச்சா எங்கேயும் தப்பித்து போக முடியாது. மக்கள் இது போன்ற ஒரு கொடுமையான அரசனை உங்க முன்னால நிப்பாட்டி இருக்கிறாங்க, இவங்களை எதிர்த்து போர் செய்வதை தவிர உங்களுக்கு வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் தன்னுடைய படை வீரர்கள்ட்ட வீர உரை ஒண்ணு நிகழ்த்துறாங்க. இதற்கு பிறகு தாமதிக்காம அடுத்த கொஞ்ச நேரங்கள்லேயே தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் ஸ்பெயினுடைய கடலோர படையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸ்பெயினுடைய கடலோர பகுதியினுடைய தளபதியாக இருந்த தியோடமீர் முஸ்லிம்களுடைய வருகையை தெரிந்து கொண்டு முஸ்லிம்கள் மீது போர் செய்யறதுக்கான ஏற்பாட்டோட வர்றாரு. இப்போ முஸ்லிம்களுக்கும் தியோடமீருடைய படைக்கு மத்தியில போர் ஒண்ணு நடக்குது. இந்த போர்ல தியோடமீருடைய படைகள் எல்லாம் சிதறடிக்கப்படுது. தியோடமீர் தன்னுடைய அரசரான ரவுட்ரிக்கு கடிதம் ஒண்ணு எழுதுறாரு. இவர்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல, வானத்திலிருந்து குதிச்சாங்களா அல்லது பூமியை பிளந்து வந்தாங்களா, அவ்வளவு வீரதீரமாக இவர்கள் போர் செய்து கொண்டிருக்கிறாங்க. கிறிஸ்தவ படை சிதறி போயிடுச்சு. இந்த போர்ல நீங்க களத்துல இறங்கினா மட்டும்தான் நம்ம பக்கம் வெற்றி நிற்கும் அப்படின்னு தியோடமீர் ரவுட்ரிக் மன்னருக்கு கடிதம் ஒண்ணு எழுதுறாரு. இதுக்கு மத்தியிலேயே தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் ஸ்பெயினுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து உள்ள போய் கொண்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல மூசா இப்னு நுசைர் அவர்களிடமிருந்து தாரிக் இப்னு ஜியாத் அவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக மேலும் ஐயாயிரம் பேர் கொண்ட ஒரு படை அனுப்பப்படுது. மறுபுறத்துல ரவுட்ரிக் மன்னரும் ஒரு லட்சம் பேர் கொண்ட ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு தாரிக் இப்னு ஜியாத் முஸ்லிம்களுடைய படையை எதிர்க்கிறதுக்காக வந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு படை வீரர்களும் கிபி எழுநூத்தி பதினோராவது வருடத்துல நேருக்கு நேர் சந்தித்து கொண்டு போர் ஆரம்பமாகுது. மிக மோசமான ஒரு போராக இந்த போர் உருவெடுக்குது. ஒரு கட்டத்துல கிறிஸ்தவர்கள் வெறுங்கையோடு வாள் ஏந்தாமலேயே முஸ்லிம்களை வெற்றி கொண்டலாம் வந்த அந்த படை சிதறடிக்கப்படுது. முஸ்லிம்கள் இந்த போர்ல மகத்தான வெற்றியும் பெறாங்க. ரவுட்ரிக் மன்னரும் லிக்கா என்கிற ஒரு நதியில குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டு இருக்கு. இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்னன்னா, வெறும் எட்டு நாட்கள் நடந்த இந்த போர் எட்நூறு வருடங்கள் முஸ்லிம் ஸ்பெயின்ல ஆட்சி செய்யறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது. முஸ்லிம்கள் இந்த போர்ல வெற்றி கொள்றதுக்கான ஒரே காரணம் என்னன்னு சொன்னா முஸ்லிம்களுடைய உள்ளங்கள்ல இருந்த இறை நம்பிக்கை தான் காரணம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போல கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தின் கசீரத்தின் பிஇத்னில்லாஹ், எத்தனையோ பெரும் பெரும் படைகளை எல்லாம் சிறிய சிறிய படைகள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு வெற்றி பெற்று இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போலதான் இந்த போர்லையும் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வெறும் பன்னெண்டாயிரம், ஆனா எதிர்த்தரப்புல ஒரு லட்சம் பேர் இருந்தும் கூட அவர்களால வெல்ல முடியல, இந்த போர்ல ஜெயிக்க முடியல. முஸ்லிம்கள் வெற்றி பெற்றது எல்லாமே அல்லாஹுடைய உதவியை கொண்டுதான். முஸ்லிம்களுடைய உள்ளத்துல அந்த அளவு உறுதியான ஈமான் இருந்தது. அவர்கள் அல்லாஹுவோடு நெருங்கிய ஒரு தொடர்பு வைத்திருந்தாங்க. அதனால் அல்லாஹுடைய உதவியும் அவர்களுக்கு கிடைத்தது. அது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில உறுதியான ஈமானோடு இருந்தோம்னு சொன்னா, அல்லாஹுவோடு நம்ம தொடர்புகள் சரிபடுத்தி கொண்டோம்னு சொன்னா, இது போன்ற உதவிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்வான். அப்படியான உறுதிமிக்க ஈமான் கொண்டவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.